ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புரட்டாசி மாதம் பிறந்துடவே எங்கள் மம்மி வந்து வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்களும் க்ளீன் பண்ணுவீங்களா பாருங்கள். ஆடிக்கு ஒரு வாட்டி, அமாவாசைக்கு ஒரு வாட்டி தான் க்ளீன் பண்ணுவாங்க. ஏதோ விசேஷம் வருதுன்னு க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள். அப்புறம் எனக்கு வயிற்று வலி நேற்றுலேருந்து, எனக்கு சரியாக பண்ணணுன்னு வேண்டிக்குங்க. அப்புறம் நம்ம விக்கிக்கும் வயிற்று வலி பாருங்கள். நம்ம விக்கி பாருங்கள், ஃபீவர் அவனுக்கும். விக்கி பாருங்கள், விக்கினாவே ஏஞ்சி ஓடியாருவான் பாருங்கள். அவனுக்கும் ஃபீவரு பாருங்கள். மொத்தம் இதெல்லாமே க்ளீன் பண்ணோம். நான் டியூஷன் வேறு போகல. என் தம்பி வந்ததும் எங்கள் அம்மாகிட்ட தான் சண்டை போடுவான். இப்போ நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆஸ்பத்திரிக்கு போக போகிறேன். இந்தமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் சாமி கொண்டாடுவீங்களா? நீங்களும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
என் பையனுக்கு வந்து தனிஷ்குருக்கு உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா அவனே வந்து எல்லா வேலையும் செஞ்சிருவான். இன்றைக்கி அவனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் எல்லா வேலையுமே நான் மட்டுமே பார்க்க வேண்டியதாக இருக்குது. பாருங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தொடர்ந்து டெய்லியும் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே வந்து க்ளீனிங் வேலை போயிட்டு இருக்கு. புரட்டாசி மாதம் கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா.
கிளீனிங் வேலை போயிட்டு இருக்கு நண்பர்களே.
Okay friends, bye.